ஆகாஷை திருமணம் செஞ்சுக்க போகிறதா முடிவெடுத்திருக்க இனியா. அதை கேட்டு உச்சக்கட்ட கோபத்தில் கோபியும் ஈஸ்வரியும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அசிங்கப்பட்டு நிற்கிறாங்க. இனியா இப்படி ஒரு முடிவெடுத்தது கோபிக்கும் ஈஸ்வரிக்கும் சுத்தமாக பிடிக்கவே இல்லை. உண்மையிலேயே கோபியவும் ஈஸ்வரியும் அசிங்கப்படுத்துறதுக்கு இனியா எடுத்திருக்க இந்த முடிவு சரியான பாடமாக இருக்குமான்னு இந்த வீடியோவை ஃபுல்லாக கேட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. Baakiyalakshmi இந்த வாரம் ப்ரொடக்ஷன் என்ன அப்படின்னா, இனியாவுக்கு தெரியாமலே இங்கே ஈஸ்வரி இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறது இனியாவுக்கு ரொம்பவுமே கஷ்டத்தை உண்டாக்குது. நான் தான் சொல்லிட்டேன்ல, தெரியாமல் பழகிட்டேன், இனிமே பழக மாட்டேன் பாட்டி, ஏன் அதுக்காக என்னை புரிஞ்சுக்காம இப்படி கல்யாணம் பண்ணுறதுலாம் வந்துட்டீங்க? நான் தான் அம்மாட்ட சொல்லிட்டேனே, நான் தான் உங்க எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்டேனே, இதுக்கப்புறம் சத்தியமாக அந்த ஆகாஷ் பக்கம் போகவே மாட்டேன்னு சொல்லிட்டேன்ல, அப்படி இருந்தும் நீங்களாம் என் மேலே நம்பிக்கை இல்லாமல் எனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறது சுத்தமாக சரியில்லை பாட்டி. டாடி நீங்களாச்சும் புரிஞ்சுக்கங்க டாடி, என்னைய நான் தெரியாமல் பண்ணிட்டேன் டாடி, இனிமேல் கண்டிப்பாக அதை தவற பண்ண மாட்டேன் டாடி, நான் சொல்கிறத கேளுங்க டாடி அப்படின்னு இனியா முடிஞ்ச வரைக்கும் என்னென்னமோ சொல்கிறாங்க. ஆனால் கோபியை பொறுத்த வரைக்கும், இங்கே பாரு இனியா, உன் மேலே வச்ச நம்பிக்கையை நீ உடச்சிட்ட. அதுவும் நீ யாரை வேணாலும் லவ் பண்ணிருக்கலாம், போய் போயும் நம்ம வீட்டில் எச்சி பாத்திரம் கழுவுற அந்த செல்வி பையனை போய் லவ் பண்ண பார்த்தியா, அங்கவே நீ உன்னோட நம்பிக்கையை உடச்சிட்ட. இனிமேலும் உன்னை நம்ப நாங்கள் தயாராக இல்லை. பாட்டி சொன்ன மாதிரி உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் சரியான முடிவாக இருக்கும் அப்படின்னு இங்கே கோபி சொல்லிடுறாரு. உடனே இனியா, அண்ணன் நீயாச்சும் என்னை புரிஞ்சுக்கண்ணே, நீ தான் போய் அவனை அடிச்சிட்டலண்ணே, இனிமே அவனும் என் பக்கம் வரமாட்டான், நானும் அவனை பக்கம் போக மாட்டேனே, நான் ஒழுங்காக படிக்கிறேனே, எனக்கு இப்போ தானே படிக்கணுங்கிற ஆசையை வந்திருக்கு, நான் படித்து நல்லா வேலைக்கு போகிறேனே, கண்டிப்பாக அந்த மாதிரி தவறான முடிவை இனிமே எடுக்க மாட்டேனே அப்படின்னு செழியன்ட்டு கெஞ்சுறாங்க இனியா. ஆனால் செழியன், கோபி, ஈஸ்வரி மூணு பேரும் சொல்லி வச்ச மாதிரி, இங்கே பாரு இனியா, எதுக்கு மேலேயும் உன்னை நம்புறதுக்கு நாங்கள் தயாராக இல்லை, நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் பாட்டி இந்த முடிவு எடுத்திருக்காங்க. அதனால் நீ இப்போ பார்க்கறதுக்கு உனக்கு தப்பாக தெரியலாம், ஆனால் போக போக இது சரிதான்னு உனக்கே புரியும். அதனால் நான் சொல்கிறத கேளு இனியா, நீ இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கோ, கல்யாணம் பண்ணிக்கோ, கண்டிப்பாக வாழ்க்கை நல்லாயிருக்கும். உடனே பாக்கியா, சி வாயை மூடுங்க, இதை சொல்கிறதுக்கு உங்களுக்குலாம் வெக்கமா இல்லை? நீங்களாம் பெரிய மனுஷங்களா? ஆ, அவளுக்கு பாட்டி, அப்பா, அண்ணன் இப்படி மூணு விதத்தில் அவளை தூக்கி விட்டு அவளை நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு போகிறதுக்கு தான் நீங்களா இருக்கீங்க. ஆனால் அவளை இப்படி அவளே படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றான், ஆனால் அதை கெடுத்து அவளை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லை? ஒரு தங்கச்சி மேலே ஒரு அண்ணனுக்கு இருக்க நம்பிக்கை இவ்வளோதானா? ஊரே வந்து உன் தங்கச்சி தப்பு பண்ணிட்டான்னு சொன்னாலும் அண்ணன் என்ன பண்ண தெரியுமா? அந்த ஊரே சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன், என் தங்கச்சி மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு எதிர்த்து நிற்கணும்டா. அவன் தான் ஒரு அண்ணன். அந்த அண்ணனுக்கான தகுதி உன்கிட்ட இல்லை. பெத்த அப்பா நீங்கள் ஒரு பெண்ணு ஒருத்தனை காதலிக்கணும்னு சொன்னால் கூட அவன் நல்ல பையனான்னு விசாரித்து தான் பொண்ணு மனசு கோலாத அளவுக்கு அந்த பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கவன் தான் நல்லா தகப்பனாக இருப்பான். ஒரு பொண்ணு தான் ஆசைப்படுறது தனக்கு கிடைக்கும்னு நினைக்கிறது தான் அப்பா மேலே வச்சிருக்க அன்பால தான். தான் அப்பா தனக்கு எது நடந்தாலும் அதை சரியாக அமைச்சு கொடுப்பாருன்னு ஒரு பொண்ணு நம்புவாங்க. ஆனால் நீங்கள் ஒரு பெத்த அப்பா வந்துக்கிட்டு ஒரு பொண்ணோட கனவை அழித்து அவருடைய வாழ்க்கை கெடுக்கிறதுக்கு இந்த அளவுக்கு துடிக்கிறீங்களே, நீங்களாம் ஒரு அப்பாவோட கோபி. அது மட்டும் இல்லை, நீங்கள் இந்த வீட்டுக்கு மூத்தவங்க, பெரிய மனுஷி. இந்த வீட்டில் நடக்கிற எல்லா தப்பையும் பார்த்துட்டு அவங்கள எப்படி சரி பண்ணலான்னு யோசிக்கணும். ஆனால் நீங்கள் உங்கள் புள்ள தப்பு பண்ணாலே அதை சரிதானே என்கரேஜ் பண்ணுவீங்க. நீங்கள் எப்படி இனியாவோட வாழ்க்கையை போய் நல்லா முடிவெடுக்க போகிறீங்க? உங்களெல்லாம் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது. உங்கள் மத்தியில் தான் என் பொண்ணு வளரான்னு நினைக்கும் போது எனக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப அருவருப்பாக இருக்குது. உங்கள் கூடலாம் இனி இருக்கிறது வேஸ்ட்டு தான். இனியா, நீ ஒன்றும் கவலைப்படாத இனியா, உனக்கு அம்மா நான் இருக்கேன், உனக்கு பக்கபலமாக நான் இருப்பேன். நீ எந்த தப்பும் பண்ணல அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இது உன் வயசு கோளாறு, இதுக்காக உன்னை மட்டும் தப்பு சொல்கிறதுல எந்த அர்த்தமும் இல்லை. இங்கே நிற்கிற யாருமே உன்னை தப்பு சொல்கிறதுக்கு அருகதே இல்லை. இந்த நிற்கிறாரே உங்கள் டேடி கோபி, உன் மேலே நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறார்ல, இவர் என்ன பண்ணாரு? ஏன் யாருக்கும் தெரியாதா? கல்யாணம் ஆகி மூணு பிள்ளைங்க, கை கொசந்த மூணு பிள்ளைங்க இருக்கும்போது இன்னொரு பொண்ணை காதலிச்சு அவ கூட ஓடி போனவர், கட்டின பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ண ஒரு கேவலமான புருஷன். நீங்களாம் நம்பிக்கையை பற்றி பேசுறீங்களா கோபி? ஹம், பெத்த அம்மா விட்டுட்டு இன்னொருத்தர் நம்பி போகிற ஒரு அப்பா, ஆனால் அந்த அப்பா நல்லவர் அப்படின்னு சப்போர்ட் பண்ணுற ஒரு மானங்கிட்ட புள்ள. உங்களுக்கெல்லாம் வந்து இனியா மேல நம்பிக்கை இல்லையா? என் பொண்ணு இனியா எந்த தப்பும் பண்ணலை, அது எனக்கு தெரியும். அவள் மேலே எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. இந்த கல்யாணத்தை எப்படி நிப்பாட்டணும், அவளை எப்படி அவள் விருப்பத்துக்கு படிக்க வைக்கணும், கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு பெத்த அம்மாவா எனக்கு ஏகப்பட்ட ஆசையும் இருக்குது, கடமையும் இருக்குது, பொறுப்பும் இருக்குது. அதை எப்போ பண்ணணும், எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியும். அதுக்கு இடையில யாராவது குறுக்கிட்டு இனியாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சிங்கன்னு வச்சுங்களேன், நான் அதை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். அது யாராக இருந்தாலும் சரி, அவங்கள அசிங்கப்படுத்தியாவது இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புவேன். என் பொண்ணோட வாழ்க்கை எனக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு அப்படின்னு பாக்கியா சொல்ல, ஈஸ்வரனே பாத்தியா கோபி, இந்த பாக்கியாவுக்கு எவ்வளோ வாய் திமிரு பாத்தியா? அதான் இவ பேசுறதை பார்த்து பார்த்தா இந்த இனியா கூட இப்பெல்லாம் அதிகமாக பேசுகிறா. இங்கே பாரு பாக்கியா, நீ என்ன வேணாலும் பேசிக்கோ, எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை. நான் சொன்ன மாதிரி ஜானகியோடைய பேரனுக்கும் இனியாவுக்கும் கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். இதுக்கு மேலே இனியாவை நாங்கள் வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதா இல்லை. உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்ல, இனியா ஒன்று அப்படியா பாட்டி சரின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே மாடிக்கு போகிறாங்க. மாடிக்கு போன இனியா அடுத்தது என்ன பண்ணலான்னு யோசிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் இங்கே ஜானகி வீட்டிலேருந்து ஆளுங்கெல்லாம் வந்துடுறாங்க. பாக்கியா இதை எப்படியா தடுத்து நிப்பாட்டுன்னு எவ்வளவோ கஷ்டப்படுறாங்க. ஆனால் பாக்கியாவால் ஒன்றுமே பண்ண முடியல. அப்போ தான் இனியா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதுக்கு மேலே நம்ம நம்புறது வேஸ்ட்டு, நாம் போலீஸுக்கு கால் பண்ண வேண்டியதுதான் அப்படின்னு இனியா போலீஸுக்கும் கால் பண்ணுறாங்க.
உடனே போலீஸ் வந்துடுறாங்க. வாங்க வரவும் இங்கே தாம்பூலத்தட்டை மாற்றும் போது போலீஸ் வந்து இது மாதிரி சின்ன பொண்ணை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்கிறது மிகப்பெரிய குற்றம். அந்த குற்றத்தை பண்ணுறது யாராக இருந்தாலும் சரி, பெத்த அம்மாவாக இருந்தாலும் அப்பாவாக இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு பிடிக்கலன்னா நாங்கள் சட்டப்படி உங்களை கைது செய்ய மாதிரி இருக்கோம். அதனால் இந்த நிச்சயத்தை இப்போ நிப்பாட்டிடுங்க, எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லவும் இங்கே கோபி, சரியா, ஈஸ்வரின்னு எல்லாருமே ஷாக் ஆகிறாங்க. ஏன் நம்ம பாக்கியாவே ஷாக்காகி பார்க்குறாங்க. அப்போ தான் இந்த கம்ப்ளைண்ட் யார் சார் கொடுத்தது அப்படின்னு கேட்கும்போது, இனியா நான் தான் கொடுத்தேன், நான் உங்கள்கிட்ட சொன்னேன், ஆனால் நீங்கள் அதை புரிஞ்சுக்கல. நீங்கள் இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும்னு சொன்னீங்க, என்னால் இந்த கல்யாணத்தை ஏற்றுக்க முடியாது, அதான் இப்படி பண்ணுனேன் அப்படின்னு சொல்ல உடனே ஈஸ்வரி, எதுக்கிட்ட இப்படி பண்ண, ஏன் அந்த ஆகாஷ் தான் உனக்கு பிடிச்சிருக்கா, அவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தான் அந்த கல்யாணம் வேணான்னு சொல்றியா, இங்கே பாரு, நீ என்ன பண்ணாலும் சரி உனக்கு கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்ல, என்ன பாட்டி பேசுகிறீங்க, என்ன பேசுகிறீங்க, நீங்கள் சொல்கிறது சரிதான் பாட்டி, நானும் சரிதான் போங்க, அதெல்லாம் வேண்டாம், நல்ல பொண்ணாக திருந்தி ஒழுங்காக படித்து வேலைக்கு போகணுன்னு ஆசைப்பட்றேன், ஆனால் நீங்கள் என்ன திருந்த விடலை, இப்போ என்ன உங்களுக்கு நான் ஆகாஷ் கூட ஓடி போயிடுவேன்னு பயப்படுறீங்க, ஆகாஷை கல்யாணம் பண்ணிக்கிட்டா உங்களுடைய ஸ்டேட்டஸ் பாதிக்கும்னு பயப்படுறீங்க, அப்படி தானே? இத்தனை நாள் என் மனசில் அப்படி ஒரு எண்ணம் இல்லை, ஆனால் இப்போ சொல்கிறேன், சத்தியம் பண்ணி சொல்கிறேன், நான் ஆகாஷை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். எனக்கு சந்தர்ப்பம் கிடச்சதுன்னா கண்டிப்பாக ஆகாஷை கூட்டிகிட்டு இந்த வீட்டை விட்டு ஓடி தான் போவேன். ஓடி போய் உங்கள் எல்லாரையும் அசிங்கப்படுத்துவேன். உங்களுடைய மானத்துக்கும் கௌரவத்துக்கும் நான் என் வாழ்க்கையை இழக்க முடியாது. எனக்கு எது பிடிச்சிருக்கோ எது சரின்னு படுதோ அதை பண்ணுவேன். ஏன்னா எனக்கு இப்போது பதினெட்டு வயசு ஆயிடுச்சு, நான் மேஜர், என்னை யாராலும் தடுக்க முடியாது. அப்படி ஒருவேளை என்னை தடுக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களை போலீஸை சொல்லி அரெஸ்ட் பண்ண வைப்பேன் அப்படின்னு சொல்ல ஈஸ்வரனே என்னடி பேசுனேன் பாத்தியா கோபி அவ என்ன பேசுறான்ட்டு அப்படின்னு ஈஸ்வரி இனியாவை அறைய போகிறாங்க. இனியா அப்படியே ஈஸ்வரி கையை பிடிச்சி, இங்கே பாருங்க பாட்டி, திரும்பவும் சொல்கிறேன், நான் மேஜர், என்னை அடிக்கிற உரிமை உங்களுக்கு கிடையாது. என்னுடைய வாழ்க்கையை டிசைட் பண்ணுற உரிமையோ என்னை அடிக்கிற உரிமையோ என்னை கண்டிக்கிற உரிமையோ உங்களுக்கு கிடையாது. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க. என்ன பண்ணணும் ஏது பண்ணுங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னு ஈஸ்வரி கையை தட்டி விட்டுட்டு இனியா மாடிக்கு போகிறாங்க. பாக்கியா ஒன்று போதுமா, இதை தானே எதிர்பார்த்தீங்க? அவள் அமைதியாக எல்லாத்தையும் விட்டுட்டு படித்து வேலைக்கு போகிறேன்னு சொன்னான். ஆனால் அவள் பேச்சை கேட்காம நீங்களா ஒரு முடிவெடுத்து இப்போது படிக்க போகிற பொண்ணு என் விருப்பத்துக்கு யாரை கல்யாணம் பண்ணிக்கணுமோ அவனை பண்ணிப்பேன், அதுவும் ஆகாஷையே கல்யாணம் பண்ணிப்பேன், உங்களால் என்ன பண்ண முடியும்னு சொல்லி சொல்லிட்டு போகிறா. இப்போ மூஞ்ச கொண்டு போய் எங்கே வச்சுக்க போகிறீங்க, இது உங்களுக்கு வெக்கமா இல்லை அப்படின்னு பாக்கியா எல்லார் முடியும் ஈஸ்வரியை கேட்டு அசிங்கப்படுத்துகிறாங்க. இங்கே எல்லார் முடியும் பாக்கியா பேசுனதும் இனியா பேசுனதும் ஈஸ்வரிக்கு மிகப்பெரிய ஒரு அசிங்கத்தை உண்டாக்குது.